பொதுப்பணித்துறையின் மூலமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் கூடுதல் படுக்கைகள், சிறப்பு மற்றும் இதர வசதிகளுக்கான கூடுதல் கட்டடம் கட்டும் பணி தற்போது முடிவடையும் தருவாயில் உள்ளது. இதனுடைய மதிப்பீடு ஐம்பத்தாறு கோடி. மிக விரைவில் இந்த பணி முடிந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தவிர இந்த புதிய கட்டடம் பயன்பாட்டுக்கு வந்தால் திருப்பத்தூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் இருக்கிற சில அசௌகரியங்கள் தவிர்க்கப்பட்டு மிகுந்த அளவில் பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் பயனுடையதாக இருக்கும். தவிர ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் புற நோயாளிகள் பிரிவு மற்றும் ஐசியூ, ஆண் வார்டு, பெண் வார்டு, லேப், ஸ்கேன், மருந்தகம் உள்ளிட்ட எக்ஸ்ரே அறைகள் கட்டும் பணியும் தற்போது பணி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இவையும் தவிர வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் புற நோயாளி பிரிவு மற்றும் ஐசியூ, ஆண் வார்டு, பெண் வார்டு, லேப், ஸ்கேன், மருந்தகம், எக்ஸ்ரே அறைகள் கட்டும் பணியும் இருபத்தி மூன்று கோடிக்கு தற்போது பணி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இந்த மூன்று அரசு மருத்துவமனைகளில் கட்டப்பட்டு வருகிற பொதுப்பணிகள் துறை மூலமாக நடைபெற்று வருகிற இந்த பணிகள் பயனுக்கு மிக வெகு சீக்கிரமாகவே வரவிருப்பதால் புற நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.